எல்லோருக்கும் வணக்கம். என் கையில் இருக்குது என்னன்னு யாருக்காவது உங்களுக்கு தெரியுதா? இது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தாங்க. வெண்டைக்காய்னாலே உங்களுக்கு கடையில் விற்கிற வெண்டைக்காய் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனால் என்ன மாதிரி வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வெண்டைக்காய் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த கஸ்தூரி வெண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆண்டு முழுவதும் நமக்கு வெண்டைக்காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது சீசனுக்கெலாம் வர்றது கிடையாது. ஒரு செடி வச்சாலே போதும், நமக்கு எப்போவுமே இதில் வெண்டைக்காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நான் ஒரு நாலு செடி வச்சுருக்கேன். நாலு செடி இப்போ தான் எனக்கு அழகாக காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்களேன். இது உள்ளே ஒன்றுமே இருக்காதுங்க, போலாக தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பெருசாக தெரியுது. ஆனால் இது கட் பண்ணால் உள்ளே ஒன்றுமே இருக்காது, ரொம்ப காலியாக தான் இருக்கும், காற்று தான் இருக்கும் இதுக்குள்ளே. ஆனால் எனக்கு இன்றைக்கி மூணு வெண்டைக்காய் கிடச்சிருக்குங்க. இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வெண்டைக்காவை நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம பிரெயினுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த காய் பார்த்திங்கன்னா காய்ச்ச ஒரு அஞ்சுலேருந்து ஆறாவது நாளே நம்ம அறுவடை பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் விட்டாலே இது முத்தி போயிடும். ஆனால் முத்தி போனாலும் இது வேஸ்ட் ஆகாதுங்க. இதோட விதைகளை எடுத்து தட்டிட்டு காப்பி போட்டு குடிக்கலாம், கஷாயமாக குடிக்கலாங்க. இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு ரக வெண்டைக்காய் தான். கண்டிப்பாக இதோட விதைகள் கிடைச்சா நீங்களும் மாடி தோட்டத்தில் இதை வளர்த்து இந்த வெண்டைக்காவை தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.